Hi friends, this is Krishnaveni branch director. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வயலில் வந்து நம்மளோட அக்ரி ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு போகமாக நம்மளோட அக்ரி ப்ராடக்ட் தான் நாங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அக்ரி ப்ராடக்ட் வந்து நல்லாவே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. நான் பார்த்தீங்க அப்படின்னா வரப்பு மேலே நின்று தான் எடுக்கிறேன். உள்ள வயலுக்குள்ளே இறங்கினா கழுத்து வரைக்குமே நல்லா ஹைட்டாகவும் இருக்குது, விளைச்சல் வந்து நல்லாவும் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட அக்ரி ப்ராடக்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு வயல், அடுத்து வந்து அங்கிட்டு ஒரு வயல் இருக்குது, சரிங்களா? இப்போ இந்த வயல் வந்து இப்போ நம்ம இப்போ அடுத்து காமிக்கிற வயல் வந்து இன்னொரு பத்து நாள், குறைஞ்சது ஒரு அஞ்சு நாளில் வந்து அறுவடை பண்ணுற அளவுக்கு இருக்குது. நல்லாவே விளைச்சல் இருக்குது. எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வயல் மூணு வயல் தான் அப்படி தான் நடுவோம். இந்த தடவை வந்து நம்ம அக்ரி ப்ராடக்ட் நல்ல ரிசல்ட் தருது அப்படிங்கிறனால காய்கறி விலையெல்லாம் கம்மியாக போகிறதுனால நம்ம நெல்லே நட்டுருவோம்னு சொல்லிட்டு நாங்கள் நெல்லே ஃபுல்லாகவே நட்டுறோம். இப்போ நல்லா விளைச்சல்ல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே நான் ஒரு சூப்பராக வள விளைச்சிருக்கு. அதே மாதிரி கொலை அப்படிங்கிறது நல்லாவே வந்து ஓங்கி வளர்ந்துருக்கு, நல்லாவுமே ஹைட்டாகவும் இருக்குது. நீங்கள் வந்து அக்ரி ப்ராடக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி வீடியோஸ் காமிச்சும் நீங்கள் டெலிகிராம் லிங்க்கில் இருக்க வீடியோ காமிச்சும் நீங்கள் ப்ராடக்ட் வந்து ப்ரொமோட் பண்ணலாம். எங்கள் வீட்லேயும் ஹாப்பி, ஏன்னா நல்லாவும் வளர்ந்துருக்கு, ஹைட்டாகவும் இருக்குது. ஆள் விட்டு அறுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் இல்லாமல் நம்ம வீட்டாளுகளே செஞ்சுக்கிற மாதிரியும் நல்லாவே வளர்ந்துருக்கு. Thank you, wish you well.